அன்பான மக்களை வணக்கம். இன்று விஜயதசமி. விஜயம் என்பது வெற்றி. ஆகவே வெற்றி பெற்ற மத்தாம் பத்தாம் நாள். இன்று நமது இளைஞர்கள், இன்றைய இளைஞர்கள் என்பவர்கள் நாளைய பெரியவர்கள், நாளைய தலைவர்கள். ஐந்தில் வளையாது ஐம்பதிலே வளைக்க முடியாது. ஆகவே தான் நாங்கள் இன்றைய இளைஞர்களை அடிப்படையாக வைத்து இன்று நாங்கள் உங்களோட அளவலாகிறோம். பொதுவாக ஏனைய இளைஞர்களுக்கு பல வசதிகளிலே செய்திகள் வந்து கிடைக்கின்றன. ஆனால் நமது மலையக இளைஞர்களை பொறுத்தவரையிலே, யுவதிகளை பொறுத்தவரையிலே அவ்வாறு குறைவாகவே தான் நாங்கள் இப்பொழுது யூடியூப் தளங்கள் இருக்கின்றன, அவற்றை கூட அவர்கள் பார்வையது குறைவாக இருப்பதால் நாங்கள் உங்களுக்கு முகநூல் வாயிலாக வருகின்றோம். அன்பான இளைஞர் யுவதிகளே, உங்களுக்கு ஏன் பிரச்சனைகள் வருகின்றன, என்ன பிரச்சனை இருக்கிறது இருக்கிறது என்பதை நாங்கள் சற்று ஆராய வேண்டும். என்னென்னு சொன்னால், உங்களுக்கு சிறியவர்களோடு சேர முடியாது, பெரியவர்களோடு சேர்வதற்கும் நீங்கள் தயாராக இல்லை, தயார்படுத்தப்படவில்லை. ஆகவே தான் உங்களுக்கு அங்கே தடுமாற்றம், சிக்கல் ஏற்படுகின்றது. அந்த சிக்கலில் இருந்து தான் நீங்கள் எந்த திசைக்கு செல்லப் போகிறீர்கள் என்பதை நாங்கள் தீர்மானிக்க வேண்டும். இந்த வயதிலே தான் குழந்தை பருவத்திலிருந்து இளைஞர் பருவத்துக்கு வருகின்ற பொழுதுதான் இந்த சமூகத்தோடு இணைந்து கொள்வதற்கான சில போராட்டங்கள் உங்களுக்கு நடைபெறும். பெரியவரோடு எப்படி இருப்பது, சிறியவரோடு எப்படி இருப்பது, சமூகத்தில் நாங்கள் எப்படி முகம் கொடுப்பது என்கின்ற சிக்கல் உங்களுக்கு இருக்கிறது. இந்த போராட்ட காலத்திலே உங்களை நெறிப்படுத்துவதுதான் எமது நோக்கமாக இருக்கிறது. பொதுவாக பதிமூன்று வயதிலே இருந்து பத்தொன்பது வயது வரை டீனேஜ் என்று சொல்கின்ற அந்த கட்டிலமை பருவம், அதுவும் கிட்டத்தட்ட சமூகத்தோடு இணைகின்ற பருவம்தான். அதை விடுத்து வளர்ந்த பருவம் இருக்கிறது. உங்களுக்கு முதலிலே பிரச்சனைகளை கையாளுவதற்கு அனுபவம் பெற வேண்டும். அனுபவம் இல்லை இதுவரை நீங்கள் அப்படிப்பட்ட பிரச்சனையை முகம் கொடுக்க, இனிமேல் முகம் கொடுக்க வேண்டும். சமூகத்திலே சரியாக முறையாக உங்களுக்கு வழிகாட்டாவிட்டால் நீங்கள் பிழையான வழிக்கு போய் விடுவீர்கள் என்பதை பெற்றோர்களும் உணர வேண்டும், ஆசிரியர்களும் உணர வேண்டும், சமூகம் உணர்ந்து கொள்ள வேண்டும். உங்களிடத்தே ஒரு பதட்டமான தன்மை இருக்கும். புதிய குழந்தையாக இருந்து மாணவனாக இருந்து இப்பொழுது வளர்ந்தவனாக சமூகத்திலே அங்கே ஊடாடுகின்ற பொழுது சிக்கல்கள் வரும். உங்கள் நண்பர்கள் மூலமான தாக்கங்கள் வரும். பொதுவாக ஒரு சிகரெட் புகைப்பதற்கோ, போதை வஸ்து பாய்ப்பதற்கோ, ஒரு பெண்ணையோ ஆணையோ காதலிப்பதற்கோ, பிழையான வழிக்கு செல்வதற்கு முதல் ஊன்றுகோலாக இருப்பவர்கள் உங்களது பியர் குரூப் பியர் குரூப் என்று சொல்கின்ற உங்கள் உங்களை ஒத்த மாணவர்கள், சகோதரர்கள் தான், சகோதரிகள் தான். ஆகவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் உங்கள் நண்பனை தெரிவு செய்வதிலே.
அடுத்தது, இளைஞர்கள் பொதுவாக தனக்கு பிரச்சனை இருக்கிறது என்பதை மற்றவர்களுக்கு காட்டிக்கொள்ள விரும்ப மாட்டார்கள். என்னென்னு சொன்னால், நாங்கள் எல்லாம் தெரிந்தவர்கள், எமக்கு எல்லாம் தெரியும் என்கின்ற ஒரு நோக்கில் இருக்கின்ற பொழுது தனக்கு பிரச்சனை இல்லை. பொதுவாக ஓடுகின்ற பாம்பை மிதிக்கின்ற வயது என்று சொல்வார்கள். அப்பொழுதுதான் அங்கே பிரச்சனை உருவாகின்றன. பேசுவதற்கு பயம், ஒரு காரியத்தை முன்னெடுத்து செல்வதற்கு பயம், ஆனால் சாதிக்க வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கும். சமூக மாற்றம், நேற்றிருந்த சமூகம் இல்லை இன்று, இன்று இருக்க சமூகம் அல்ல நாளை. சமூகம் அடிக்கடி மாறிக்கொண்டிருக்கிறது. ஆகவே நீங்கள் முன்னர் இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி தீர்மானித்திருக்கின்ற அந்த செயற்பாடு இங்கே நடைமுறைக்கு வருகின்ற பொழுது இருக்காது. ஆகவே உங்களுக்கு சிக்கலாக இருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாது. மாற்றம் என்பது மாறிக்கொண்டே இருக்கும். சில குடும்பங்கள், நமது குடும்பங்கள் நமது எண்ணத்துக்கு, நமது செயற்பாட்டுக்கு, அது குடும்ப சூழல், குடும்ப கலாச்சாரம் வித்தியாசமாக இருக்கும். அந்த பொழுது நமக்கு முரண்பாடு வருகின்றது. பொதுவாக இளைஞர் யுவதிகளுக்கு பொருளாதாரம் ஒரு தடையாக இருக்கிறது. தன்னை ஒத்த, தன் வயதையொத்த இளைஞர்கள் யுவதிகள் வசதியாக பல வாய்ப்புகளோடு வாழ்கின்ற பொழுது எனக்கு அந்த வாய்ப்பு இல்லை என்கின்ற பொழுது ஒரு மனதிலே ஒரு வெறுப்பு, தாழ்வு சிக்கல், வெறி ஏற்படுகின்ற பொழுதுதான் அது பிரச்சனையாக மாறுகின்றது. தொழில், இப்பொழுது படிப்புக்கேற்ற தொழில் இல்லை, தொழிலே இல்லை, படித்தாலும் தொழில் இல்லை. ஆகிய தொழில் போட்டி காலத்திலே அவர்களுக்கு அது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. சமூகத்திலே முகம் கொடுக்க முடியாது, குடும்பத்திலும் முகம் கொடுக்க முடியாது. தன்னை ஒத்தமானவர்கள் தொழில் செய்கிறார்கள், எனக்கு தொழில் இல்லை என்கின்றது. கல்வி, கல்வியிலே சம சந்தர்ப்பம் இல்லை. எவ்வளவுதான் இங்கே சம சந்தர்ப்பம் எனது கிராமத்து பாடசாலை சிறந்த பாடசாலை சொன்னாலும் அப்படி இல்லை. வசதி கூடிய பாடசாலைகளே எல்லாம் இருக்கின்றன. ஏஐ செயற்பாடுகள், கம்ப்யூட்டர், சிசிடிவி கேமராக்கள் இருக்கின்றன. ஆனால் கிராம பாடசாலையில் அவ்வாறு இல்லை. ஆகவே அந்த கல்வியிலே கூட அவர்களுக்கு முரண்பாடு. அதே போல தான் ஊட்டச்சத்து. ஒரு சிலர் வசதியாக சந்தோஷமாக உண்டு கழிக்கின்ற பொழுது ஒரு சிலர் வங்கே வறுமையிலே பாடுகிறார்கள். ஆகவே இருவரும் ஒரே பரீட்சைக்கு சென்றார்கள், ஒரே பாடசாலைக்கு போகிறார்கள். உடை பிரச்சனை இருக்கிறது. ஆகவே மனதிலே தாக்கம். சுகாதாரம், சிலர் ஒரு சிறிய வியாதிக்கும் பத்தாயிரம் இருபதாயிரம் கொடுத்து வைத்தியசாலை செல்வார்கள். ஆனால் இவர்களுக்கு பக்கத்தில் இருக்கின்ற அரசாங்க வைத்தியசாலை செல்வது கூட பணம் இருக்காது. கலாச்சாரங்கள், கலாச்சாரத்துக்கு கலாச்சாரம் இருக்கின்ற அர்த்தமற்ற கட்டுப்பாடுகள், அர்த்தமற்ற மூட பழக்கங்களால் சில சமூகங்களுக்கு இடையே போராட்டம். அது பற்றி பால் கவர்ச்சி இருக்கும் அவர்களுக்கு. எதிர்பால் இடத்திலே ஏதோ வித்தியாசமாக பாலுணர்வு பருவம் என்று சொல்கிறார்கள், அதிலே தடையாக இருக்கும். புகைத்தல், சூதாட்டம், பயங்கரவாதம், போதை வசதி. இப்பொழுது போதை வசதி எல்லா இடங்களும் பழக்கப்படுகிறது. முதலிலே அவர்கள் இலவசமாக கொடுக்கிறார்கள், பெண் பிள்ளைகளுக்கும் கொடுக்கிறார்கள். உண்கின்ற உணவு வகையிலே சாக்லேட், டாஃபி, குடிக்கின்ற சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் என்று சொல்கின்ற அந்த குளிர்பானங்களிலே, தீவிரவாதம், பயங்கரவாதம் போன்ற முழுவையும் தாண்டித்தான் அந்த குழந்தைகள் மேலே வர வேண்டும். அப்படி குழந்தைகளே, உங்கள் பணம் இல்லாவிட்டால் அது ஒரு குறையாக கருத வேண்டாம். அது குறையும் அல்ல. இன்று இருக்கும் பணம் நாளை இல்லை. நெருப்பிலே எரிக்கப்படும், கொள்ளையடிக்கப்படும். உடம்பிலே ஏதாவது வருத்தம் வந்துவிட்டால் அதை நீங்கள் நிச்சயமாக அதுதான் உங்களுக்கு குறையாக இருக்கிறது. ஆனால் உங்களது நடத்தையிலே பிறண்டு விட்டால் நீங்கள் தப்ப முடியாது. அதான் ஆங்கிலே சொல்கிறார்கள், wealth is gone, nothing is gone. Health is gone, something is gone, but your character is gone, everything is gone என்று சொல்வதாகவே உங்கள் நடத்தையிலே மிகவும் சிறப்பாக இருங்கள், கவனமாக இருங்கள், நடத்தையிலே பிறண்டு விடாமல் இருங்கள். உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கிறது என்று ஓரளவு இனங்காண பாருங்கள். என்னென்ன ஏன் வந்தது, எதிர்காலத்தில் நான் இப்படி இருக்க வேண்டும், இதைத்தான் செய்ய வேண்டும் என்று ஒரு திட்டத்தை போடுங்கள். தன்னை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். நான் இப்படித்தான் வாழப்போகிறேன். இப்போ அப்ரஹாம் லிங்கன் விறகு வெட்டியின் மகன், டாக்டர் அப்துல் கலாம் சாதாரண விவசாயியின் மகன், இப்படி பலர் இருக்கிறார்கள் உயர்ந்தவர்கள். நமக்கு என்ற ஒரு இலக்கு இருக்க வேண்டும், நமக்கு என்ற ஒரு நோக்கு இருக்க வேண்டும். நேரத்தை வீணாக்காதீர்கள். ஒன்று விளையாட்டு, படிப்பு மற்றும் ஏதாவது ஒரு முக்கியமான செயற்பாட்டில் போன நேரம் திரும்பி வராது. எண்ணங்கள் உயர்வாக இருக்கட்டும், உள்ளுவதெல்லாம் உயர்வாக இருக்கட்டும். கஷ்டப்படுங்கள். கஷ்டப்படுகின்ற பொழுதுதான் நாம் உயர முடியும். ஏதாவது பற்றி நடந்துவிட்டால் அதை மீளாவு செய்யுங்கள். என்ன ஏன் நடந்தது, எதற்காக? கல்வி கல்விக்கு முடியவில்லை. நானும் இன்றும் கற்றுக்கொண்டிருக்கிறேன். பல பக்கங்களிலும் நாங்கள் கற்றுக்கொள்ளலாம். அதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். கடைசியாக நான் சொல்கிறது, கல்வி ஒன்றால் மாத்திரமே நாங்கள் உயர்ந்த ஸ்தானத்துக்கு செல்ல முடியும். ஏனைய எவையுமே நமக்கு நிரந்தரமானது அல்ல. ஒரு காலத்திலே சிறப்பாக இருக்கின்ற நாங்கள் காதலிக்கின்ற போதைகள் கடைசியிலே வாழ்வை அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே இன்றைய நவராத்திரி தசமி விழாவிலே உங்களுக்கு நல்ல சிந்தனை தருகிறேன். நன்றாக படியுங்கள். படிப்பினால் மாத்திரமே நாம் உயர முடியும். கல்வரால் கொண்டு செல்ல முடியாது, தீயினால் கொளுத்த முடியாது, நீரிலே அடித்து செல்லாது. காலம் முழுக்க உங்களுக்கு கை கொடுக்கின்ற கல்வியை நீங்கள் கற்று உயர்ந்தவராக வர வேண்டும் என்று இந்த சிந்தனையை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.